அன்பான மக்களே, நம்மளோட Vika fans எல்லாருமே வந்து என்ன கேட்டுட்ருக்காங்க, மகாநதியை எட்டரை மணிக்கு மாற்றுங்க, எட்டரை மணிக்கு மாற்றி விடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப நாளாக கேட்குறாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சேனல் சைடுலேருந்து நாங்கள் எட்டரை மணிக்கெல்லாம் உங்களுக்கு மாற்ற மாட்டோம், நாங்கள் வேறு சீரியலை கொண்டு வரோம் அப்படின்ட்டு ஐயனார் துணையை தூக்கி எட்டரை மணிக்கு போட்டுட்டு பாக்கியலட்சுமியை தூக்கி ஏழு மணிக்கு போட்டிருக்காங்க. மகாநதியை எந்த சேஞ்சும் பண்ணலை. ஏங்க மகாநதியை வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கேள்வி இருக்குது. ஏன் அப்படின்னா ஐநூறாவது எபிசோடும் செலிப்ரேஷன் கிடையாது, அது ஒரு போஸ்ட் கூட போடலை. அதே மாதிரி இப்போ நாம் சேனல் வந்து நம்ம வந்து எல்லாம் மாற்றுங்க மாற்றுங்க, டைம் சேஞ்ச் பண்ணுங்கள், டிஆர்பி அப்போ தான் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம படா படுறோம். ஆனாலும் அவங்க வந்து காதில் வாங்கவே மாட்றாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி புரியலைங்க. கோகுல் வில்லேஜஸ் தானே இதை பண்ணுறாங்க, ஒன்றும் புரியலை. ஆனால் ஐயனார் துணை நல்லா போயிட்டுருக்கு, நம்ம பாராட்டுறோம். இருந்தாலும் பாய் அதாவது மகாநதிக்கு ரொம்ப நேரம் சொல்லிகிட்ருக்கோமே, நீங்கள் ஏன் டைம் சேஞ்ச் பண்ணக்கூடாது அப்படின்னு, அதை பண்ணாமல் விட்டீங்களே தலை, என்ன தலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பரவாயில்ல, நீ என்ன பண்ண முடியும், நம்ம நீ நம்ம எவ்வளோ Vika fans எவ்வளோ கதர் கதறினாலும் நடக்காது அப்படிங்கிறது இதுலேருந்து தெரிய வருது. கண்டிப்பாக வந்து மகாநதி ஆறரை மணி டைம்லேயே வந்து பயங்கரமாக கலக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஏழு மணி எட்டரை மணிக்கெலாம் போட்டால் செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறது தான். என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. பரவாயில்ல, அடுத்தடுத்து நம்ம அதுக்கான வேலையெல்லாம் பார்ப்போம். ஆனால் சேனல் சைட்லேருந்து ரொம்ப போங்க போங்காட்டமாக ஆடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா அதாவது ஆஹா கல்யாணத்துக்கு போஸ்ட் போடுறாங்க, நம்ம கேட்குற எட்டரை மணியை தூக்கி நமக்கு கொடுக்காம ஐயனார் துணை கொடுத்துட்டாங்க. Vika ஃபேன்ஸுக்கு விகாவுக்கு அதாவது மகாநதிக்கு ஒரு செலிப்ரே செலிப்ரேஷனும் கிடையாது. என்னங்க நடக்குது, ஒன்றுமே புரியலைங்க. பாப்பா என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. என்ன மக்களை சொல்கிறீங்க?